omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். Melmaruvathur அன்னையின் திருவருளாலும் அருள் திரு அடிகளார் அவர்களின் குருவருளாலும் தொண்டு எனும் சிறுளி கொண்டு சக்தியுகம் எனும் அழகிய சிற்பம் செதுக்கிக் கொண்டிருக்கும் அன்னைக்கு இனிய அன்பான சக்தி தொண்டர்களே, தங்களுக்கு வணக்கம். தங்களின் தொண்டுகளுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நெஞ்சமெனும் தாமரையில் gurupeedam அமைத்து அருள் திரு அடிகளார் அவர்களை அருள்ரூபமாய் எழுந்தருள வைத்து இதய துடிப்புகளின் லப் டப் லயத்தை omsakthi லயமாக்கி துடிப்புடன் செயல்பட்டு வருகின்ற அருமை சக்தி தொண்டர்களே, ஆன்மீகத்தில் நமக்கு மகத்தான வெற்றி என்பது சரித்திரத்தில் உறுதியாக்கப்பட்டு விட்டது. எரிக்கின்ற அனல் வினைத்தீயை அணைக்கின்ற முயற்சியாக நாம் செய்கின்ற அருள் தொண்டுகள் நம் இதயத்திற்கு அருள்குளிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. தொண்டு எனும் வார்த்தை தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கும் வார்த்தைதான் என்றாலும் இன்று தமிழகத்தில் பரவலாக உச்சரிக்கப்படுவதற்கு ஒரே காரணம் Melmaruvathur. அறுபத்து மூன்று நாயன்மார்களின் அருள் தொண்டுகள் அரங்கேறிய ஆதிகாலத்து ஆன்மீக காலம் இப்போது அருள் திரு அடிகளார் அவர்களின் அருள்முயற்சியால் மறுபடி வந்து கொண்டிருக்கிறது. தொண்டுக்கும் தொண்டர்களுக்கும் பெயர் பெற்ற சக்தி தலம் தமிழ்நாட்டில் Melmaruvathur மட்டும் தான் என்கிற நல்ல பெயரை குறுகிய காலத்தில் பெற்று விட்டோம். பெற்ற நல்ல பெயரை தக்க வைத்துக் கொண்டு தொடர்ந்து தொண்டுகளில் தொய்வில்லாமல் ஈடுபடுவோம். ஆரம்பத்தில் ஆலயத்தில் அங்கப்பிரதட்சணம் செய்வோர்களுக்கு உதவியாக கீழ்மலை மேல்மலை சொல்வதுதான் தொண்டர்களுக்கு உச்சகட்ட தொண்டாக இருந்தது. இன்று அருள் திரு அடிகளார் அவர்களின் அருள்வழி காட்டுதலால் நினைத்து பார்க்க முடியாத மகத்தான தொண்டுகளையும் ஒரு சாதாரண தொண்டனை வைத்து அற்புதம் நிகழ்த்தும் நித்தம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மருவத்தூர் தொண்டுகளில் ஒரு பரிணாம வளர்ச்சியை பார்க்க முடிகிறது. மன்றங்களில் மாலையை வளர்த்து காட்டிய அன்னை மன்ற தொண்டர்களின் மனத்தை வளர்த்து வளப்படுத்தி காட்டியிருப்பதால் தொண்டு என்பது தொண்டனுக்கு அன்றாட கடமையாகி விட்டது. முன்னால் வந்த தொண்டர்களில் ஒரு சிலர் செய்த தொண்டுக்கு கிடைத்த பலன்களை கணக்கு போட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் பின்னால் வந்த தொண்டர்கள் பலனை எதிர்பாராது தொண்டுகள் செய்து எழுச்சியுடன் முன்னுக்கு வந்து முந்தி விட்டனர். முயல் ஆமை ஓட்ட பந்தயத்தில் ஆமை ஜெயித்ததைப் போல ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாய் நிதானமாய் தொண்டு செய்தவர்கள் ஆன்மீகத்தில் ஓரளவு வெற்றி பெற்று அன்னைக்கு நெருக்கமாக ஆகிவிட்டார்கள். ஆரம்பகால தொண்டன் புதிய தொண்டன் என்று அன்னை வேறுபடுத்தி எப்போதும் பார்ப்பதில்லை. பழைய தொண்டனோ புதிய தொண்டனோ ஒரு எழுச்சியுடன் விவேகமான ஆக்ரோஷத்துடன் செயல்படுகின்ற தொண்டன் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மட்டும் இளகிய வெண்ணெயில் விழுந்த ஈயாக ஈர்த்து கொள்கிறாள். அவர்கள் முழுமையாகச் செயல்பட வாய்ப்புகளை உருவாக்கித் தருகிறாள். பழைய தொண்டர்களில் ஒரு சிலர் தொண்டு செய்ய ஆர்வம் காட்டாத நேரத்தில் அவர்களை அடிகளார் அவர்கள் பார்க்கும் போதெல்லாம், என்ன சார் ஆன்மீகத்தில் ஆர்வம் குறைஞ்சு போச்சு, உற்சாகமா பணி செய்யுங்க சார், எத்தனை கஷ்டம் வந்தாலும் அம்மாவை இறுக்கமா பிடிச்சுக்குங்க சார் என்று ஊக்கப்படுத்துவது உண்டு. நம்முடைய நல்ல ஊழ்வினை நமக்கு ஒத்துழைத்தால் தான் நாம் நல்ல தொண்டராக காலம்தோறும் மருவத்தூரில் நீடிக்க முடியும். நடக்கின்ற காரியங்கள் எதுவும் நம்மால் நடக்கவில்லை. நம்மை வைத்து அன்னை செய்கிறாள், எனவே நம்மால் எதுவும் ஆகவில்லை, அனைத்தையும் அவளே நடத்திக் கொள்கிறாள் என்கிற மனநிலைதான் ஒரு நல்ல தொண்டனுக்கு முதலில் ஏற்பட வேண்டும். அடக்கம் என்பது ஒரு அருமையான வார்த்தை. நான் அடக்கத்துடன் இருக்கிறேன் என்று ஒருவன் வாயால் சொல்லும்போதே அடக்கம் அவனை விட்டுப்போய் விடுகிறது. அதே மாதிரி நான் அன்னைக்கு தொண்டு செய்தேன் என்று வாயால் சொல்லும் போதே செய்த தொண்டு அடிபட்டு போகிறது. பலனை எதிர்பார்க்காது தொண்டுகள் செய்ய மனத்தை பக்குவப்படுத்தி விட்டால் எதிர்பார்ப்பில் ஒரு ஏமாற்றத்தை தவிர்த்து கிடைத்ததில் திருப்திப்பட்டுக் கொள்ளும் இயல்பாகிவிடும். அப்படி இயல்பாகும் போது தொண்டு செய்வதும் கண் இமைப்பதைப் போல மூச்சு விடுவதைப் போல இயல்பான காரியமாகி விடும். வாழ்க்கையின் இலட்சியம் அன்னைக்கு தொண்டு செய்வதே என்ற முடிவுக்கு தொண்டன் வரும்போது அந்த தொண்டனின் வாழ்க்கையை அருள்மயத்தோடு தெய்வீகமாக ஆக்க வேண்டிய கடமை அன்னைக்கு இலட்சியமாகிறது. என் பணியை நீ செய், உன் பணியை நான் செய்கிறேன் என்று அன்னை ஆணித்தரமாய்ச் சொல்வது இந்த அடிப்படையில் தான். தொண்டு செய்வதற்கு தனிப்பட்ட தகுதியோ புத்தி கூர்மையோ திறமையோ தேவையில்லை. களிமண்ணாக இருப்பவனையும் அன்னை அற்புதமாக பயன்படுத்தி விடுவாள். அன்னை எதிர்பார்ப்பதெல்லாம் தொண்டு செய்ய விரும்புகிற ஒருவன் முயற்சியின் முதல் அடியை அவனாக எடுத்து வைக்கிறானா என்பதுதான். தொண்டனின் திறமைக்கு தகுந்தாற் போல் அன்னை பயன்படுத்திக் கொள்கிறாள் என்று உறுதியாக கூற முடியவில்லை. தொண்டனின் பூர்வீக வினைகளுக்குத் தக்கபடி அதனை கரைக்க அவன் விரும்புகிறபடி அவன் விரும்புகிற பணிகளில் ஈடுபடுத்தி அன்னை கரை சேர்க்கிறாள் என்று அனுபவ வாயிலாக அறிய முடிகிறது. பணக்கார பிரமுகர்களுக்கு ஊழ்வினையின் சீற்றம் பணம் சம்பாதிப்பதில் உருவாகியிருக்குமானால் அவனை தான தர்மங்கள் அவர்களைச் செய்ய வைத்து தொண்டுகளை அரங்கேற்றுகிறாள். பூர்வீக காலத்தில் வழிபாடு பூசைகளில் ஆர்வம் காட்டாமல் இருந்து தெய்வக் குற்றங்களுக்கு ஆளாகி அவதிப்படுகின்ற ஒருவன் சக்தி தொண்டனாக மாறினால் அவனை mandram நடத்தவும் வேள்வி பூசைகளில் ஈடுபடவும் ஆலயத் தொண்டுகள் செய்யவும் வாய்ப்புகளை உருவாக்கித் தந்து அவனை தரமான சக்தி தொண்டனாக ஆக்குகிறாள். அவன் செய்கிற தொண்டுகளைப் பொறுத்து அவனது ஊழ்வினைகளை படிப்படியாக கரைக்கிறாள். பூர்வீக ஊழ்வினையின் தன்மையை பொறுத்தே தொண்டன் உருவாக்கப்படுகிறான். பணம் சிலரிடம் குவிந்து கிடக்கிறது. அன்னையின் அருளைப் பெற அன்னை சொல்லும் நல்ல காரியங்களுக்கு பணத்தை வாரி இறைக்க பலர் தயாராக இருக்கிறார்கள். ஒருவர் அன்னையிடம் வந்தார். நல்ல பண வசதி உள்ளவர். அவர் அன்னையிடம், அம்மா, பல லட்ச ரூபாயில் என்னுடைய சொந்தச் செலவில் உனக்கு கோவில் கட்ட விரும்புகிறேன். அம்மா அதற்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றார். அம்மா சிரித்தபடி, நீ பல லட்ச ரூபாய் செலவழித்து கோவில் கட்ட வேண்டாம். பொதுமக்கள் எல்லோருடைய பங்கும் இருக்கும் படியாக எல்லோரிடமும் வசூல் செய்து கோவில் கட்டு. கோவிலின் கருவறையின் படிக்கல்லை மட்டும் உன் செலவில் போடு. பக்தர்கள் கால்கள் பட்டு படிக்கல் தேய தேய உன் ஊழ்வினையும் தேயும் என்றாள். அம்மாவிடம் கேட்டவருக்கு கேட்ட வரம் தரும் அருள்குணம் தான் உண்டே தவிர அவளிடம் எப்போதும் கிடையாது.
வியாபாரத்தனம். melmaruvathur ஆலயத்தில் தியானம் செய்யும் இடத்திலும் சுற்றுப் பிரகாரத்திலும் மார்பிள் கல் போடு. இந்த இடத்தில் பெரிய பெரிய மகான்கள் வந்து தியானம் செய்வார்கள். இந்த பணிக்கு கல்லுக்கு நிதியுதவி செய்வோர்களின் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படாவண்ணம் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் அமைதியையும் ஏற்படுத்திக் கொடுப்பேன் என்று அருள்வாக்கில் கூறினாள் அன்னை. அம்மா கல்லுக்கு விலை வைப்பதாக கருதிய சிலர் இந்த அருள் வாய்ப்பை ஒதுக்கித் தள்ளினர். அம்மா நம் ஊழ்வினைக்கு உலை வைக்கவே கல் கேட்கிறாள் என்று உணர்ந்து உபயதாரர்களாக ஆன பேர்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் அமைதியையும் சந்தோஷத்தையும் உண்மையில் ஏற்படுத்தித்தான் கொடுத்திருக்கிறாள். இதை வாய்ப்பை பயன்படுத்தியவர்களின் மூலம் அறிய முடிகிறது. இந்த வாய்ப்பு இனிமேல் திரும்ப கிடைக்குமா? இதுவரை தவறவிட்ட வாய்ப்புகளைப் பற்றி வருத்தப்படாமல் இனிமேல் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள எல்லோரும் தயாராய் இருப்போம். பணத்திற்கு பின்னால் பாவங்கள் நிரம்பியிருக்கின்றன என்பது ஒரு ஆங்கில பழமொழி. முள்ளை முள்ளால் எடுப்பது போல பணத்தால் வந்த பாவத்தை பணத்தாலேயே நீக்குவது என்ற உயர்ந்த கொள்கையில் கல்வி தொண்டு, மருத்துவத் தொண்டு, சமுதாயத் தொண்டு, ஆன்மீகத் தொண்டு என்று நமது ஆலய அறநிலை மகத்தான நீண்ட கால தொண்டு திட்டங்களைச் செயல்படுத்தி வருகிறார்கள். வசதி படைத்தோர் வலிய சென்று வரிசையில் நின்று வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வோம். அம்மா எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறாள். நிர்வாகத் திறமை இருப்போருக்கு நிர்வாகத்தில் பொறுப்பு கொடுக்கிறாள். வழிபாடு, பூசை, யாகம், தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகம் உள்ளவர்களுக்கு அவை சம்பந்தமான தொண்டுகளில் ஈடுபட வாய்ப்பு கொடுக்கிறாள். எழுதத் தெரிந்தவர்களை எழுத வைக்கிறாள். பாடத் தெரிந்தவர்களை பாட வைக்கிறாள். பேசத் தெரிந்தவர்களை பேச வைக்கிறாள். பெரிய பிரமுகர்களிடம் பழகும் வாய்ப்பு பெற்றவர்களைக் கொண்டு பெரிய பெரிய தொண்டுகளை செய்ய வைக்கிறாள். செவ்வாடை தொண்டர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஏதாவது ஒரு தொண்டை அவர்கள் பாணியில் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். mandram, மாவட்ட பிரச்சாரக் குழு, வேள்விக்குழு என்று அமைப்பு ரீதியாக தொண்டுகள் சிறப்பாக அரங்கேறினாலும் தனிப்பட்ட தொண்டனின் முயற்சியில் அவனது குடும்பம் முழுவதும் தன்னிச்சையாக செவ்வாடை இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபடும் போதுதான் நமக்கு முழு வெற்றி கிடைக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவனோ தலைவியோ மட்டும் செவ்வாடை தொண்டராக இருந்தால் போதாது. குடும்பத்தவர் அனைவரும் தீவிரமாக பணிகள் செய்ய வேண்டும். குடும்பத்தில் அனைவரும் என்றவுடன் ரேஷன் கார்டில் இருக்கும் அங்கத்தினர்கள் மட்டும் என்று கருதி விடக்கூடாது. தாய் வழி சொந்தங்கள், தந்தை வழி சொந்தங்கள் என்று ஒருவர் விடாமல் அனைவரையும் செவ்வாடை மார்க்கத்தில் வழி நடத்திட ஒவ்வொரு தொண்டனும் மனப்பூர்வமாய் ஆக்கப்பூர்வமாய் நினைத்துச் செயல்பட வேண்டும். அப்படிச் செயல்படும் போது வீடு mandram போல் ஆகிவிடும். வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கும் போது உறவினர்கள் கூடும் போது மாவட்ட பிரச்சார குழு கூட்டும் மாதாந்திர கூட்டம் போலாகி விடும். உறவினர்கள் எந்த ஊரிலும் இருக்கட்டும், அந்தந்த ஊரிலுள்ள omsakthi மன்றத்திற்குச் சென்று வழிபாடு மற்றும் தொண்டுகளில் ஈடுபட திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்துவோம். melmaruvathur அருள்திரு அடிகளார் அருள்வாக்கு, யாகபூசை, ஆலய விழாக்கள், சக்தி மாலை போன்ற மருவத்தூர் சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் உறவினர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களும் அன்னையின் அருளைப் பெற சிரமம் பாராமல் உதவிட வேண்டும்.
குடும்பத்தோடு ஆன்மீகத்தில் ஈடுபட விரும்புகின்ற ஒரு தொண்டன் பின்வரும் விஷயங்களில் சிறிது கவனம் வைத்தால் முழு வெற்றி எளிதில் கிட்டும். ஒன்று. குடும்ப கடமைகளை திட்டமிட்டு வரையறுத்துக் கொண்டு அதனையும் ஒரு ஆன்மீக கடமையாக செய்து வீட்டிலுள்ள பெரியவர்களிடம் நல்ல பெயர் வாங்கிட வேண்டும். குடும்பம் வேறு கோவில் வேறு என்று பிரித்து பார்க்காமல் தொண்டு செய்யும் போது குடும்ப கடமைகளை அலட்சியமாக விட்டு விடாதபடி ஆன்மீக தொண்டில் ஈடுபட வேண்டும். இரண்டு. வீட்டில் குடும்பத்தோடு வழிபாடு செய்யும் பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர வேண்டும். எழுச்சியான முறையில் பூஜையறை இருக்க வேண்டும். முறைப்படி திருஷ்டி கழித்து மந்திர நூல் படித்து வழிபாடு செய்ய வேண்டும். நேரத்தை அனுசரித்து தினசரி காலை மாலை இரண்டு நூற்றி எட்டை அம்மா நூற்றி எட்டு நூற்றி அடிகளார் எட்டு கண்டிப்பாக படிக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாளாவது ஆயிரத்து எட்டு பழக்க வேண்டும். வீட்டில் சிறப்பாக வழிபாடு செய்தாலும் குடும்பத்தோடு மன்ற வழிபாட்டிலும் கலந்து கொள்ள வேண்டும். மூன்று. குடும்ப நல வேள்வியை நம் வீட்டிலும் நம்முடைய உறவினர்கள் வீட்டிலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது நடத்த முயற்சி செய்ய வேண்டும். நான்கு. வீட்டில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அன்னை தந்த வழிபாட்டு முறையை அடிப்படையாக வைத்து துவக்கிட வேண்டும். ஐந்து. ஒவ்வொரு முறை மருவத்தூர் வந்து திரும்பும் போது குங்குமம் கல்கண்டு பிரசாதத்தோடு அன்னையின் திருவுருவப்படம் டாலர் காப்பு வழிபாட்டு கேசட் போன்றவற்றை ஞாபகத்துடன் வாங்கி உறவினர்களுக்கு கொடுத்து அவர்களும் அன்னையின் அருளை பெறுவதற்கு உதவிட வேண்டும். ஆறு. குடும்பத்து உறவினர்களைச் சேர்த்து ஒரு ஃபண்டு மாதிரி ஆரம்பித்து மாதந்தோறும் ஒரு தொகையை எல்லோரிடமும் வசூல் செய்து அதனை பத்திரமாக பேங்கில் போட்டு வந்தால் தைப்பூசத்திற்கு குடும்பத்தில் எல்லோரும் சக்தி சேர்ந்து மாலை அணிந்து மருவத்தூரில் இருமுடி செலுத்துவது மிகவும் எளிதாகி விடும். குடும்பமே சுயம்புருவில் கொலுவிருக்கும் அன்னைக்கு அபிடேகம் செய்து திரும்பும் போது குடும்பத்திற்கு வழி வழி வந்த வினை விரைவில் முடிச்சுக்கள் அவிழ்ந்து விட நல்லதொரு அருள் வாய்ப்பாகி விடுகிறது. ஏழு. ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய நெருங்கிய சொந்தம் தூரத்து சேர்ந்தம் நெருங்கிய நண்பர்கள் என்று ஒரு ஐம்பது பேரை தனி பஸ்ஸில் மருவத்தூருக்கு தைப்பூசத்திற்கு சக்தி அணிவித்து வருவது மாலை அணிவித்து என்று மனதில் சங்கல்பம் எடுத்துக் கொண்டால் மருவத்தூரில் நிறுத்தப்பட்டிருக்கும் பஸ்களின் வரிசை சென்னையை தொட்டு விடாதா? தனது குடும்பத்திற்காக தனி பஸ் ஏற்பாடு செய்தாலும் அது மன்றத்தோடு சேர்ந்துதான் வர வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். எட்டு. mandram மாவட்ட பிரச்சாரக் குழு ஆலய அறநிலை அறிவிக்கும் அறத்தொண்டுகளில் பங்கேற்க அழைக்கும் போது உடல் உழைப்பு மற்றும் நிதி பொருளுதவிகளை நாம் மற்றவர்களிடம் கேட்பதை விட நம்முடைய சொந்தக்காரர்களிடமே கேட்டு பெறும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் குடும்பம் முழுவதும் அன்னையின் அருளை கிடைக்கச் செய்வதற்கு நாம் ஒரு நட்சத்திரக்குறி கருவியாக இருக்க முடியும். அன்னையின் அருளால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் போது அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கப் போவது நாம் தானே.
ஒன்பது. குடும்பத்தோடு mandram மற்றும் மாவட்ட பிரச்சாரக் குழு பணிகளில் ஈடுபட முயல வேண்டும். பத்து. குடும்பத்தோடு அடிக்கடி மருவத்தூர் வந்து அன்னையையும் அருள் திரு அடிகளார் அவர்களையும் தரிசித்து ஆலயத் தொண்டுகள் செய்து திரும்பும் பழக்கத்தைக் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வசதி குறைந்தோர் இப்படி செய்ய முடியாவிட்டாலும் வசதி நிறைந்த தொண்டர்கள் இதனை கண்டிப்பாக செய்யலாம். தொண்டில் அருளை தவிர வேறு எதுவும் இல்லை. குடும்பத்தோடு தொண்டு செய்வதை ஊக்குவிக்க நம்முடைய தொண்டுகளை நம் வீட்டிலிருந்து தொண்டுகளை ஆரம்பிப்போம். மன்றத்தில் வளர்த்து மாவட்டத்தில் அரங்கேற்றி மருவத்தூர் மண்ணில் அன்னையின் மலரடியில் சமர்ப்பிப்போம். அன்னையின் அருள் நிச்சயம் உண்டு. omsakthi omsakthi.